வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சூரத்துலேருந்து ஒரு வீடியோ, அந்த வீடியோவை பாருங்கள். அதாவது பிரபலமான அஜ்மீரா நிறுவனம் வந்து தங்களோட சொந்த படைப்புகளான சேலைகளை இப்போது பிரித்து காட்டுறாங்க. இது எல்லாமே இப்போ புதுசாக வந்திருக்குதுங்க. இந்த மார்க்கெட்டுக்கு புதுசாக வந்திருக்கு. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் இவங்ககிட்ட இருக்குங்க. இவங்க எல்லாமே சொந்த தயாரிப்புங்க. இது வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு புடவை, புது மாடல். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய இரநூத்தம்பது ரூபாங்க. ஒரு மாடலோட விலை இரநூத்தம்பது ரூபா. இவங்க பெரும்பாலும் விலைகளை சொல்லறதில்ல பப்ளிக்காக. உங்களுக்கு விலைகள் வேணும்னா அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்குது, தொடர்ந்து வரும். இறுதியில் அவங்க அட்ரஸும் இருக்குங்க. ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக இந்த புடவைகளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் அனுப்பிச்சு விலை கேட்டுக்கலாங்க. இவங்ககிட்ட ஒரு லட்சம் வகையான புடவைகள் மாடல்கள் இருக்குங்க. ஸோ அப்போ எவ்வளோ புடவைகள் இவங்க சேலைகள் வச்சுருக்காங்கன்றதை பாருங்கள். இப்போ பார்க்கக்கூடியது அடுத்தது பாருங்கள், காட்டன் புடவைங்க, சிந்தட்டிக் காட்டன் புடவை. இந்த புடவைகள் எல்லாமே இவங்க சொந்தமாக தயார் பண்ணி விற்பனை செய்கிறாங்கங்க. இது வந்து சூரத்தில் Ajmeera fashion என்ற ஒரு நிறுவனம். இது சிந்தட்டிக் காட்டன் புடவை, சிந்தட்டிக் காட்டன். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுபாயிலேருந்து இருக்குங்க. ரகத்துக்கு தகுந்த மாரி இருக்குது. இந்த மாதிரி மாடலில் கிட்டத்தட்ட அவங்கக்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி வகையான கலர்களுக்கு மேலே இருக்குன்றாங்க. இது வந்து ஜாக்கெட்டு எல்லாமே சேர்த்து வருதுங்க. பல்வேறு மாடல்கள் இருக்குது இதில். அடுத்தது நாம் பார்க்க போகிறது அதே மாதிரியான ஒரு புடவை தாங்க. இது வந்து சிந்தட்டிக், நூறு சதவீதம் சிந்தட்டிக் காட்டன் புடவை. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான புடவைகள்லே ஸ்டோன் ஒர்க் பண்ணதுங்க. ஸ்டோன் ஒர்க் பண்ணது. இந்த மாதிரி புது புது சேலைகள் இவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அறிமுகப்படுத்துகிறாங்கங்க. இந்த மாதிரி ஸ்ட ஸ்டோன் ஒர்க் பண்ணது, முத்து பதிச்சது எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கெட், இது கேட்லாக் முத கொண்டு எல்லாமே இருக்குங்க. அது பாருங்கள், அந்த ஜாக்கெட்டோட கேட்லாக். இதெல்லாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுங்க, மேரேஜுக்கு இது பண்ணக்கூடிய சேலைகள்ன்றாரு.
இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான நிறுவனங்கள் அவங்கக்கிட்ட விற்கிறாங்கன்னு சொல்கிறார். அதாவது அவங்கெல்லாம் இங்கே தான் வாங்குறாங்களாம், இந்த நிறுவனத்துக்கிட்டேருந்து தான் வாங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபலமான நிறுவனங்கள் விற்கிறாங்க. அதனால் விலைகளை நாம் பொதுவாக சொல்ல முடியாது. அவங்க வாட்ஸ்அப் எடுத்து அனுப்பிச்சாங்கன்னா சொல்ல முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களோட கேட்லாக்கை அனுப்புவாங்க. மினிமம் இவங்கக்கிட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் எடுக்கலாங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நேரடியாக போய் வாங்கினாலும் வாங்கி கொள்ளலாம். உங்கள் இருந்த படத்திலே பணம் அனுப்பிச்சி நீங்கள் மாடலை அனுப்பிச்சி அவங்க ஒரு ஒரு வாரத்தில் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அனுப்புகிற கட்டணன்றது நீங்கள் வாங்குகிற பார்சலை பொறுத்து இருக்குது. எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே தான் வரும். மேலும் அவங்க இன்சூரன்ஸ் பண்ணிடுறேன்றாங்க. ஸோ எந்த விதமான டேமேஜும் ஆனாலும் அதற்கான இதை இன்சூரன்ஸ் மூலமாக நீங்கள் இது பண்ணலாம். இது எப்படி இருக்குது பாருங்கள். இது அடுத்த புடவை. எல்லாமே ஒரு புது புது டிசைனுங்க. இது பார்டரில் வந்து அந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடியது, பார்டரில் ஒர்க் பண்ணக்கூடிய இதுங்க. இதெல்லாம் புதுசாக வந்திருக்குன்றார் அவர், புது மாடல். எல்லாமே அவங்களோட சொந்த இயந்திரத்தில் உற்பத்தி செஞ்சு இந்த மாதிரி கேட்லாக் தயார் பண்ணி விற்கிறாங்க. ஒவ்வொரு இதுலேயும் வந்து கிட்டத்தட்ட பத்து வகையான கலர்களில் டிசைன்களில் கிடைக்குன்றாரு. ஸோ இது ஜாக்கெட்டு. ஜாக்கெட்டுக்கு எப்படி டிசைன் வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே புத்தம் புது டிசைன். அடுத்தது ஒரு சேலை காட்டுறாரு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்த உடனே வாங்க தோன்ற அளவுக்கு இருக்குங்க. அந்த அளவு நல்லா டிசைன் பண்ணி ஃபேஷனபுளாக இருக்குங்க. இவங்க கம்பெனி பேர் எப்படி அஜ்மீரா ஃபேஷன் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி புது புது இதை டிசைன் பண்ணி மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறாங்கங்க. இந்த வகையான சேலைகளை நீங்கள் வாங்கி உங்கள் பகுதியில் நல்ல லாபம் வச்சு விற்கலாங்க. உங்கள் வீட்டில் இருந்தபடியே இதை புடவை வியாபாரம், சேலை வியாபாரத்தை செய்யலாங்க. இந்த மாதிரி கேட்லாக்லாம் கொடுத்து பண்ணலாம். இதெல்லாம் கடையில் போய் வாங்கினீங்கன்னா விலை அதிகங்க, மிக அதிகங்க இந்த விலைலாம். இந்த மாதிரி பேக்கெட்டில் போட்டு தராங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்குன்னு சிறப்பாக தயார் பண்ணி கொடுக்குறாங்க கஸ்டமர்களுக்கு. இவங்க இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் சிங்கப்பூர், மலேசியா, கல்ஃப் கண்ட்ரிஸ் உலகம் பூரா அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறாங்கங்க. நீங்கள் வெளிநாடுகளை சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா கூட நேரடியாக அவங்கக்கிட்ட தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப், இமெயில் மூலமாக தொடர்பு கொண்டு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா எப்படி அனுப்புறது என்ன இதுன்றது எல்லாமே அவங்க சொல்லிவிடுவாங்க தெளிவாக, அது எவ்வளோ கட்டணம் ஆகுன்றது. ஸோ இந்த ஸ்ரீலங்காலேருந்துலாம் நிறைய பேர் தொடர்பு கொள்கிறாங்கங்க. அவங்கெல்லாம் இங்கே நேரடியாக தொடர்பு கொண்டு வியாபாரத்தை பண்ணலாங்க. பாருங்கள், அடுத்த சேலை இந்த மாடலில் இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒவ்வொரு டிசைனாக இருக்குங்க.
இது ஒரு லேட்டஸ்ட் டிசைன், நல்லா ஒர்க் பண்ணக்கூடியது. டபுள் பார்டர் வச்சுருக்காங்க. இதுக்கான ஜாக்கெட் இது. ஸோ எல்லாத்துக்குமே கேட்லாக் இருக்குங்க. நீங்கள் உங்கள் இடத்துல வச்சு பண்ணும்போது இந்த மாதிரி கேட்லாக்கை வச்சே நீங்கள் வியாபாரம் பண்ணலாங்க. பாருங்கள், அடுத்தது ஒரு சேலை. இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் அந்த யான்ஸ் மூலமாக பண்ணுறதா சொல்கிறார். அந்த பார்டர்லாம் இருக்கு பாருங்க, கோல்டு கலர் இது. இதெல்லாம் இம்போர்ட்டடு யான்ஸுன்றாரு. சைனாலேருந்து வர வச்சு நாங்கள் எங்கள் சொந்த ஆட்டோமேட்டிக்காக மிஷின் வச்சுருக்கோம். அதில் நாங்கள் தயார் பண்ணி டிசைன் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணுறோம். இது வந்து பனாரஸ் புடவையாங்க. பனாரஸ்னால் காசியில் இருக்கக்கூடிய தயாரிக்கிற பட புடவை. அங்கே கையால் தான் தயார் பண்ணுவாங்க. ஆனால் நாங்களே இந்த புடவையை இயந்திரம் மூலமாக தயார் பண்ணி தரோம். ஃபாஸ்ட்டாக தயார் பண்ணி விற்கிறோம். அந்த புடவைகள் விலை கூட எங்ககிட்ட விலை கம்மி. இதெல்லாம் பனாரஸ் சில்க்குன்றாங்க. அடுத்தது பாருங்கள், இந்தமாரி பல்வேறு வகையான புது புது டிசைனாக இருக்குங்க. இது பாருங்கள், இது ஒரு வகை டிசைனானது. அந்த மாதிரி இவங்கக்கிட்ட குர்த்திஸு, சுடிதார், லெகங்கா எல்லாமே இருக்குங்க. ஆனால் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. குவாலிட்டியானதை ப்ராடக்டை நீங்கள் வாங்கி விற்க விரும்புனீங்கன்னா இந்த அஜ்மீரா நிறுவனத்தோட உரிமையாளர் இவர் தான். இவர்கிட்டே நேரடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவர்கிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க சரி பண்ணி தரேன்றாரு. இந்த மாதிரியான புடவைகளும் இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே புது புது டிசைன்களாக இருக்குங்க. இது வந்து சாஃப்ட் சில்க்குன்றாங்க. சாஃப்ட் சில்க் இது. இந்த மாடலில் கிட்டத்தட்ட அவங்கக்கிட்ட ஒரு இருபத்தஞ்சி வகையான கலரில் தயார் பண்ணி விற்கிறாங்க சாஃப்ட் சில்க் சாரீஸ். இவருக்கு ஹிந்தி தான் அதிகமாக தெரியும்னால இவருக்கு நீங்கள் யாராவது ஹிந்தி தெரிந்த நண்பர்கள் உங்கள் கூட வச்சுக்கிட்டு தொடர்பு கொண்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு தகவல்கள் பெறலாங்க. அடுத்தது பாருங்கள், இதுவும் ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. இது ஒரு வகையான சாஃப்ட் சில்க் சாரீ.
விலை விவரங்கள் எல்லாம் வேணும்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதுக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே அதோட விலையை உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. சில்லறை விற்பனை இவங்க ஈடுபடுறதில்ல. மினிமம் பதினஞ்சாயிரம் ரூபாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் ஆண்கள் தங்களோட நேரத்தில் இந்த மாதிரியான சேலைகளை வாங்கி வியாபாரம் பண்ணி வருமானம் தர்றதுக்கு அவர் உதவி செய்கிறாரு. நிறைய நிறுவனங்கள் சூரத்தில் இருந்தாலும் நம்பிக்கையான நிறுவனங்கள் இருப்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டட் சாரீங்க. இது ஒரு வகையான பிரிண்டட் சாரீ. எல்லாமே இயந்திரம் மூலமாக தயார் பண்ணுறாங்க. பிரிண்டிங் பண்ணுறது முத கொண்டு இயந்திரம் தாங்க. இது எல்லாமே பல்வேறு வண்ணங்களில் இருக்குதுங்க. அடுத்தது ஒரு புடவை போடுறாரு. இது லைட் வெயிட் சாரின்றாங்க. இது லைட் வெயிட் சாரி. இதுலேயும் பல்வேறு டிசைன்ஸ் இருக்குது, பல்வேறு வண்ணங்கள் இருக்குங்க. ஆக மொத்தம் ஒரு லட்சம் வகையான டிசைன்ஸும் இங்கே கிடைக்குதுங்க. இந்த கடையில் ஒரு லட்சம் டிசைன்ஸ். அப்போ பாருங்கள், எதை எடுப்பது எதை பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. இப்பயே நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா தீபாவளி நேரத்தில் இவங்கக்கிட்டேருந்து வாங்கி நீங்கள் விதவிதமான சேரீகளை நீங்கள் தயார் பண்ணி விற்கும் போது நல்ல லாபம் கிடைக்குங்க. இந்த மாதிரியான சேரீகள் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டி கலரில் வருதுன்றாரு. இது எல்லாமே பார்டர்லாம் ஒர்க் பண்ண சாரீ, சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியது இருக்குங்க. இந்த மாதிரி பேக்கெட்டில் வரக்கூடியது இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா வகையான மாடல்கள்லையும் இங்கே Ajmeera fashion சூரத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லெகங்கா மாடலுங்க. பெண்கள் அணியக்கூடிய லெகங்கா. இது அப்படியே பேக்கெட்டாகவே வந்துடுங்க. ஷாலு, பேண்ட்டு, மேலே இருக்கிறத வந்து நம்ம லோக்கலில் இருக்க தையல் கடையில் கொடுத்து தைச்சிக்கணுங்க. இது பாருங்கள், இதுக்கும் கேட்லாக் இருக்குங்க. எல்லாமே இதெல்லாம் நீங்கள் கடையில் எடுக்கிறதா இருந்தால் எப்படி பார்த்தாலும் மூவாயிரரூவா நாலாயிரரூவா இருக்குங்க. ஆனால் இவங்கக்கிட்ட பாதி விலைக்கு தான் கிடைக்கும். நீங்கள் ஒரு நியாயமான லாபம் வச்சு விற்றீங்கன்னா உங்களுடைய கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அதிகமாக அவங்க வாய்மொழி மூலமாக விளம்பரம் தருவாங்க. இங்கே போய் எடுத்தேன் கடையோட நல்லா விலை கம்மியாக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நிறைய பேர் ரீசெல்லிங் என்ற இதில் இறங்கி நல்லா ஓரளவு லாபம் அடைஞ்சிக்கிட்டு வராங்க. நீங்களும் நேரடி உற்பத்தியாளர்கள். சூரத்துனா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடை இருக்குங்க. ஒவ்வொரு காம்ப்ளெக்ஸ்லையும் ஏகப்பட்ட கடைகள் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சொந்தமாக தயார் பண்ணுறவங்க கண்டுபிடிச்சி வாங்குறது என்பது ரொம்ப கஷ்டங்க. இதுவும் அடுத்த ஒரு லெகங்கா மாடல். இதுமாரி இது குர்த்திஸுங்க, பெண்கள் அணியக்கூடிய குர்த்திஸ். குர்த்திஸ் வந்து ரூபாய் நூறு முதல் கிடைக்குதுன்றாருங்க. குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. குர்த்திஸ், சுடிதார், லெகங்கா இதுக்கு எல்லாத்துக்குமே கேட்லாக் இருக்குங்க. இவங்க சொந்தமாக தயார் பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு அத்தனையுமே கேட்லாக்கோடு தான் அனுப்புவாங்க. கேட்லாக் போட்டு வியாபாரம் பண்ணுற நிறுவனம் எப்பேற்பட்ட நிறுவனமாக இருக்கும் என்பதை நீங்கள் யோசிச்சுக்கங்க. இவங்க ஒரு காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாகவே கடைகளை எடுத்து அங்கே வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே இவங்களுடைய சொந்த டிசைன்ஸ், அதோட மாடல், கேட்லாக். இதை வச்சு நீங்கள் ஆர்டர் வாங்கி கூட நீங்கள் அவங்களுக்கு பின்னாடி இது பண்ணிங்கன்னா உடனே அனுப்பிச்சிடுவாங்கங்க. ஆன்லைன் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக கூட நீங்கள் விற்கலாங்க. இதெல்லாம் வாட்ஸ்அப் மூலமாக, குரூப் மூலமாக விற்கலாங்க. அந்த ஃபோட்டோவை அழகாக ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து பண்ணி இது பண்ணி இவங்ககிட்ட வர வச்சு விற்கலாம். இதெல்லாம் குர்த்தீஸுங்க, எல்லாம் லேட்டஸ்ட்டாக உள்ளதுங்க. இப்போயே பிளான் பண்ணிங்கன்னா தீபாவளி அப்போ நீங்கள் கணிசமான வருமானம் பெறறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதுவும் இந்த திருமணங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் இவங்க ஒரு ஸ்பெஷலான இதெல்லாம் பண்ணி தராங்க. மணப்பெண் அலங்காரத்துக்கு அப்புறம் மணமகள் வீட்டார், திருமண வீட்டாருக்கு முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு அணியக்கூடியதை ஆர்டர் பண்ணிங்கன்னா அதுக்குன்னு பிரத்யேகமாகவும் தயார் பண்ணி தராங்க. எல்லா விதமான இதுக்கும் இவங்க மாடல் கேட்லாக் வச்சுருக்காங்க. கேட்லாக்கை வச்சு நீங்கள் விலை அதை ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அடிச்சிங்கன்னா விலை சொல்லிவிடுவாங்க. உங்களுக்கு அங்கேருந்து வரக்கூடிய பார்சல் இன்சூரன்ஸ் பண்ணி வருதுங்க. அதில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால், சப்போஸ் தொலைஞ்சு போனால் கூட அதோட அமௌண்ட்டை உங்களுக்கு கிளைம் பண்ணி தரத்துக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. இவ்வளோ வேலைகள் தங்களை நம்பி பணம் அனுப்புகிற கஸ்டமர்களுக்கு செஞ்சு தர்றாரு இந்த உரிமையாளர். இவர் தான் Ajmeera fashion என்ற நிறுவனத்தின் உரிமையாளர். இவர் தான் தங்களுடைய இதை வாரம் வாரம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை புது புது மாடல்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறாருங்க. இன்னும் மலை போல் இருக்குங்க. இவங்களுடைய நிறுவனத்தில் மலை போல் ரகங்கள் குளிக்கப்பட்டு இருக்குங்க. இது அதுக்கு கட்டக்கூடிய இந்த லெகங்கா அந்த மாதிரி ஒவ்வொரு மாடலுக்கும் தகுந்த மாதிரி இருக்குங்க.
குறைந்தபட்சம் பதினஞ்சாயிரம் ரூபாங்க. டிரான்ஸ்போர்ட் செலவு எழுநூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அவ்வளோதான் வருங்க. நேரடியாக போய் வாங்குறவங்களும் வாங்கிக்கோங்க. ஒரு முறை ரிஸ்க் எடுத்து செலவு பண்ணி போய் வாங்குறவங்களும் வாங்கிக்கோங்க. நேரடியாக போய் வாங்கினா எப்படி பார்த்தாலும் அதிகமான அமௌண்ட்டுக்கு போனீங்கன்னா தான் போய் வர செலவு உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். இது ஒரு வகையான இதுங்க ட்ரெஸ்ஸு. அதனால் பெண்களுக்கான பிரத்யேகமான இப்போ நியூ ட்ரெண்டில் என்ன வருதோ எல்லாமே இவங்கக்கிட்ட கிடைக்குங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பிரபலமான துணிக்கடைகளுக்கெல்லாம் இவங்க சப்ளை பண்ணுறாங்க. ஆகவே பொதுவாக இவங்க விலை விவரம் சொல்கிறதில்ல. விலை விவரம் அவங்க கேட்லாக் மூலமாக தான் அனுப்புவாங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா, தொடர்பு கொண்டிங்கன்னா உங்களுக்கு உடனே அனுப்பிச்சி வைப்பாங்க. நம்பிக்கையான நிறுவனம். இந்த நிறுவனம் மேலும் சில சிறப்புகள் செய்யறதுக்கு இருக்கிறாங்க. பாருங்கள், பயன்பெறுங்க. இன்றைக்கி இந்த ட்ரெஸ்ஸு முகம்தான் அதிகமானது. இதில் தான் மிக அதிக வருமானம் கிடைக்குது. ஆர்வம் உள்ளவங்க இந்த தொழிலை ஆரம்பித்து நல்லா வருமானம் பெறலாங்க. ஏன்னா இன்றைக்கி ரெண்டே விதத்தில் தான். இதுதான் அவங்க முகவரி. இந்த இதுதான் அவங்களோட முகவரி. நோட் பண்ணிக்கங்க. ஏதாவது சந்தேகம்னா வாட்ஸ்அப், இமெயில் மூலமாக அணுகுங்க. நிறைய புடவைகளை அந்த வெப்சைட்டில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.